இறையேசுவில் பிரியமானவர்களே, அன்னையின் வணக்க மாதத்தில் இருக்கின்ற நாம் அனைவரும் இன்று மூன்றாம் நாள் அன்னையின் பிறப்பின் மகிமையை நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்னையின் பிறப்பை பற்றி நாம் சொல்ல வேண்டுமென்றால் மூன்று சிறப்பு அம்சங்கள் இங்கு நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஒன்று, அன்னை மரியாளின் பிறப்பின் போது விண்ணகத்தில் ஏற்பட்ட மகிழ்ச்சி. இரண்டாவது, அன்னையின் பிறப்பின் பொழுது மண்ணகத்தில் ஏற்பட்ட நம்பிக்கை. மூன்றாவது, அன்னையின் மரியாவின் பிறப்பால் ஏற்பட்ட நரகத்தில் பயமும் திகிலும். முதலில் அன்னை மரியாளின் பிறப்பின் போது விண்ணகத்தில் ஏற்பட்ட மகிழ்வை நாம் சிந்திப்போம். உலகத்தில் பிறந்த அனைவருடைய பிறப்பில் அன்னை மரியாளுடைய பிறப்பு ஒரு சிறப்பு வாய்ந்ததாகவும் மிகவும் முக்கியத்துவமானதாகவும் நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் அன்னையினுடைய பிறப்பு மூவொரு இறைவனால் அன்பு செய்யப்பட்டதும் விருப்பப்பட்டதுமாக இருக்கின்றது என்று நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே கபிரியேல் தூதர் மூலமாக கடவுளாம் இறைவன் அன்னை மரியாளை அருள் பெற்றவளே என்று அன்பு வார்த்தையால் வாழ்த்துகின்றதை நாம் பார்க்கின்றோம். வார்த்தை மறுவுருவானார், நம்மிடையே குடிகொண்டார். மூவர் இறைவனில் இரண்டாம் இறைவனாகிய சுதனாகிய இறைவன் வார்த்தை மறுவுருவானார். அன்னையின் வயிற்றில் அவர் பிறப்பெடுக்கின்ற அந்த நிகழ்வு சுதனாகிய இறைவன் அன்னையை அன்பு செய்வதை நாம் பார்க்கின்றோம். தூய ஆவியினால் கருவுற்று அவர் மகனை பெற்றெடுக்கின்றார் என்பதை கபிரியேல் தூதர் கூறுகின்றார். இவ்வாறு மூவர் இறைவனும் அன்னை மரியாளை நேசிப்பதை, அன்பு செய்வதை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய அன்பு செய்கின்ற இறைவனை வானத்தூதர்கள், புனிதர்கள் அனைவரும் விண்ணகத்தில் மகிழ்ந்து புகழ்பாடுதலை நாம் பார்க்கின்றோம். இது அன்னையின் பிறப்பையொட்டி விண்ணகத்தில் ஏற்படுகின்ற மகிழ்ச்சியும் மகிமையும். நாமும் நம்முடைய வாழ்வில் அன்னை மரியாளை புகழ்ந்து மகிழ்ந்து இந்த அன்னை மரியாளுடைய பிறப்பை நாம் நினைவு கூறுகின்றோம். இரண்டாவதாக, அன்னை மரியாளுடைய பிறப்பு மண்ணகத்தில் நம்பிக்கையை உண்டாக்குகின்றது. எவ்வாறு என்றால், ஆதியாகமத்திலே நாம் ஆதி பெற்றோர்கள் எவ்வாறு பாவம் செய்து பாவத்திற்கு அடிமைகளாக மாறினார்கள் என்று பார்க்கின்றோம். மனித குலத்தில் பிறக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த ஜென்ம பாவத்தில் அவர்கள் இட்டு செய்கின்ற ஒரு தொற்று நோயாக இந்த ஜென்ம பாவமானது ஆதி பெற்றோர் மூலமாக வருகின்றது.
இத்தகைய ஒரு பாவம் அதிலிருந்து மீட்பெடுக்குவதற்காக 4000 ஆண்டுகளாக மீட்பரின் வருகைக்காக இந்த மண்ணுலகம் காத்து கொண்டிருந்தது. அன்னையின் பிறப்பு இதற்கு ஒரு முற்றுப்புள்ளியாகவும் மண்ணுலகில் ஒரு நம்பிக்கையாகவும் வருவதை நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து மீட்பராக பிறக்க அன்னை மரியாள் ஒரு நம்பிக்கை சின்னமாக அவருடைய பிறப்பு அமைந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. எனவே இந்த உலகிலே ஒரு நம்பிக்கை நாயகியாக அன்னை மரியாளுடைய பிறப்பை நாம் நினைவு கூறுகின்றோம். இருளின் பாவத்தில் மூழ்கி கொண்டிருந்த இந்த உலகத்திற்கு கீழ்வானத்தில் உதிக்கின்ற சூரியன் எவ்வாறு இருளை நீக்குகின்றதோ அதே போல் அன்னை மரியாளுடைய பிறப்பு இந்த மண்ணுலகில் ஒரு நம்பிக்கையை தருகின்றது என்பதை நாம் இந்த நாளிலே நாம் நினைவு கூறுகின்றோம். எனவே அன்னை மரியாளுடைய அந்த பிறப்பு நமக்கு ஒரு நம்பிக்கையை தருகின்றதை நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றோம். மூன்றாவதாக அன்னை மரியாளுடைய பிறப்பானது நரகத்தில் ஏற்படுகின்ற ஒரு பயமும் திகிலும் நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் ஆதியாகமத்திலே நாம் வாசித்தது போல ஆதி பெற்றோர்களை பாவத்திற்கு இட்டு செல்கின்ற அந்த பசாசினுடைய சூழ்ச்சி நாம் இங்கு பார்க்கின்றோம். அதன் மூலமாக இந்த ஜென்ம பாவம் உலகிலே நுழைவதையும் நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு சோதனையும் இந்த சாத்தானினுடைய சூழ்ச்சியாகவும் சோதனையினாலும் நாம் வருவதை நாம் பார்க்கின்றோம். இதன் மூலமாக அன்னை மரியாளுடைய பிறப்பு இந்த சாத்தானின் வடிவில் வந்த அந்த பாம்பின் தலையை நசுக்குகின்ற ஒரு தருணமாக மாறுகின்றது. பாம்பின் தலையை நசுக்குவதனால் சாத்தானுடைய சோதனைக்கு ஒரு பலவீனம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக அன்னை மரியாளுடைய பிறப்பு நம்முடைய பாவத்தின் வழியாக நரகத்திற்கு இட்டு செல்கின்ற அந்த பிசாசிற்கு ஒரு பலவீனத்தையும் திகிலையும் பயத்தையும் தருகின்ற ஒரு நிகழ்வாக அமல உற்பமாக பிறக்கின்ற அன்னைக்கு அன்னையின் பிறந்த நாளை நாம் நினைவு கூறுகின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, அன்னையினுடைய பிறப்பு நம்முடைய வாழ்வில் விண்ணகத்தில் ஒரு மகிமையும் மண்ணகத்தில் நம்பிக்கையும் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்முடைய வாழ்வில் அன்னை மரியாளுடைய பிறப்பு நமக்கு ஒரு விடியலை தருகின்ற தருணமாக மாறுகின்றதை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த நாளிலே அன்னையை நாம் போற்றுவோம், வணங்குவோம், இறைவனுக்கு நாம் நன்றி கூறுவோம். மூன்றாம் நாள் ஜெபம். மகா அன்புக்கும் பாத்திரமாக விளங்கும் பரிசுத்த கன்னிமரியே, நீர் வாழ்க. நீதியின் கதிரவன் எழுமுன் உதிக்கும் விடியலின் விண்மீனே வாழ்க. மீட்பரின் தாயாக வந்துதித்த உம்மை பணிந்து வணங்கி என்னை முழுமையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களுக்கு முழுமையான விடுதலை அளிக்க பிறந்தவர் நீர்.
துன்பப்படுவோருக்கு தேற்றவும், பலவீனவர்களுக்கு வலிமையும், பாவிகளுக்கு அடைக்கலமும், துன்பத்தில் உழல்வோருக்கும் கைவிடப்பட்டோருக்கும் தஞ்சமும் நீரே. இறைவன் என் பாவங்களை பாரத்தை நீக்கி என் ஆன்மாவின் இருளை அகற்றி என்னில் உள்ள அனைத்து தீய பழக்கங்களையும் முற்றிலும் அகற்றி என்னை மீட்டு நிறைவாழ்வுக்கு தகுதியாக்கும்படியாக எனக்காக அவரிடம் பரிந்துரைக்க உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றேன். உமது மன்றாட்டுக்களின் உதவியால் நான் இறைவனின் அருளை பெற்று விண்ணக வாழ்வில் இணைந்திடுவேன் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிறேன். ஆமேன். இன்றைய தினத்தில் அடிக்கடி ஜெபிக்க வேண்டிய ஜெபம். இறை தந்தைக்கு அன்பான மகளாகிய அன்னை மரியாயே வாழ்க. இறைமகன் இயேசுவின் அன்னையே வாழ்க. தூய ஆவியார் தங்கி வாழும் ஆலயமாகிய மரியே நீர் வாழ்க. இன்றைய தினம் செய்ய வேண்டிய நற்செயல்: ஒரு நோயுற்றவரை சந்தித்து ஆறுதல் அளித்து நற்செயலை அன்னை மரியாவுக்கு அர்ப்பணிப்போம். இப்பொழுது அன்னை மரியாளின் பரிந்துரையால் பெற்றுக்கொண்ட வரலாற்றில் நிகழ்ந்த ஒரு அதிசய நிகழ்வை நாம் சிந்திப்போம். 1830ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்து வந்த ஒரு பெண்மணி கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையும் அயலாருக்கும் நோயுற்றவர்களுக்கும் பல்வேறு உதவிகள் செய்து வந்த ஒரு நபராக வாழ்ந்து வந்தார். அவருடைய வாழ்வில் ஒரு சமயம் ஆழ்ந்த தியானத்தில் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது அமல உற்பவமான அன்னை மரியாவின் ஒளி பொருந்திய உருவப்படம் ஒன்று விண்ணிலிருந்து ஒரு தரிசனமாக அவருக்கு காணப்பட்டது. அந்த அன்னையின் கைகளிலிருந்து வருகின்ற அந்த ஒளி கதிர்கள், அதன் மூலமாக அவர் ஒரு குரலையும் கேட்டதாக நாம் பார்க்கின்றோம். அந்த குரலானது, இந்த ஒளி கதிர்கள் மனிதருக்கு நான் இறைவனிடமிருந்து பெற்றுத் தருகின்ற ஞான வரங்களின் அடையாளம் என்று சொல்லப்பட்டது. அதன் மூலமாக அந்த படத்தில் மேல் எழுதியிருந்த ஒரு பொன் எழுத்துக்களாக இருந்த வரிகள் இவ்வாறு கூறப்பட்டது. ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த தூய மரியே, உம்முடைய அடைக்கலத்தை நாடி வருகின்ற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த பெண்மணி இதை படித்த பின்பு அந்த படத்தின் பின்புறமாக ஒரு காட்சி கண்டிருந்தாள். அதில் அன்னை மரியாளுடைய முதல் எழுத்தாகிய அந்த எழுத்தின் மீது ஒரு சிலுவை அடையாளமும், அதன் எழுத்தின் கீழே தூய இயேசு இருதயமும் மாசற்ற அன்னை மரியாளுடைய இருதயமும் பொருந்திருந்தது. இந்த காட்சியானது அவளுக்கு தோன்றி மற்றொரு குரலும் அவள் கேட்டாள். அது இந்த படத்தை போன்று ஒரு மாதிரியை உருவாக்கி அனைவருக்கும் இதை கொடுத்து அன்னை மரியாளுடைய அருளையும் வரங்களையும் பெற்றுக்கொள்ளும் ஒரு சின்னமாக இது அமையும் என்று இந்த காட்சியின் வழியாக அவள் கண்டாள். இந்த காட்சியானது அருட்சகோதரியாக இருந்த தூய கேத்ரின் லபோரியினுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வை வரலாற்றில் நாம் வாசிக்கின்றோம்.
இந்த நிகழ்வை அந்த சகோதரனுடைய ஆன்ம குருவிடம் முதலில் சொன்னார். ஆனால் அவர் இதை நம்பவில்லை. இது ஒரு கற்பனை கதையாக இருக்கலாம் அல்லது ஒரு கனவில் நடக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கலாம் என்று மறுத்துவிட்டார். ஆனால் இது மீண்டும் மீண்டுமாக அதே காட்சி அவருக்கு வாழ்வில் தோன்றியது. மீண்டுமாக ஒரு குரல் அவருக்கு ஒலித்தது. இந்த உருவத்தை செய்யாமல் காலதாமதம் செய்வதே அன்னை மரியாளுக்கு விருப்பமில்லாத ஒரு செயலாக மாறும் என்ற குரல் ஒலித்தது. இதை மீண்டும் அந்த ஆன்ம குருவானவருக்கு சொல்லும் பொழுது அவர் பேராரிடம் அனுமதி பெற்று அந்த படத்தில் உள்ள காட்சியை ஒரு சுரூபமாக அவர் தயாரித்து பல லட்சக்கணக்கான உலகில் இருக்கின்ற விசுவாசிகளுக்கு கொடுத்தார். இதன் மூலமாக அவர்களுக்கு நிகழ்ந்த பல்வேறு அருள் அடையாளங்களும் பல்வேறு அதிசயங்களையும் நாம் பார்க்கின்றோம். பாவ வாழ்க்கையில் வாழ்கின்ற நபர்கள் தூய வாழ்வுக்கு மனமாறி வாழ்வதை நாம் பார்க்கின்றோம். நோயுற்று இருப்பவர்கள் அவர்கள் நோயிலிருந்து குணமடைவதை பார்க்கின்றோம். இந்த சுரூபத்தை அணிந்து கொண்டு போர்களுக்கு செல்கின்ற படை வீரர்கள் பத்திரமாக மீண்டும் அவர்களுக்கு அவர்கள் வீட்டை அடைவதை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு அதிசயங்கள் இந்த சுரூபத்தின் அடையாளமாக அன்னை மரியாள் அவர்களுக்கு தந்தார். இதன் போலவே இந்த சுரூபத்தை அணிந்து கொள்ளும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கின்ற பல்வேறு சோதனைகளிலிருந்து அவர்கள் விடுவித்துக் கொள்வதற்கும் காத்து கொள்வதற்கும் உறுதுணையாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த தூய வாழ்வை வாழ்வதற்கு இந்த சுரூபம் ஒரு அடையாளமாகவும் உதவியாகவும் இருப்பதை இந்த காட்சியானது வெளிப்படுத்துகின்றது. அமல உற்பவனுடைய அன்னையினுடைய பரிந்துரையால் அவர்கள் தூய வாழ்வு வாழ, பிசாசின் சோதனையிலிருந்து அவர்கள் விடுபட்டு விண்ணகத்தை நோக்கி பயணிப்பதற்கும் இந்த சுரூபமானது ஒரு பாக்கியமாகவும் அதிசய அடையாளமாகவும் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்விலும் அமலோற்ப அன்னையின் மீது பக்தியை கொண்டு நாமும் அவளுடைய அரவணைப்பில் வாழ்ந்து இறைவனை நோக்கி நாம் பயணிப்பதற்கு நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியர்களுடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகின்றோம். பெருமூச்செறிந்து அழுது பாவியாகிய நாங்கள் உமது தயாளத்தை காத்துக்கொண்டு உமது சமூகத்திலே நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமேன்.